குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நம சிவாயா. Astro Ulagam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் குழந்தைங்க ருது ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு தான். ஆடி மாதத்தில் ருது ஆன குழந்தைகளுக்கு ருது ஆனதுலேருந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே அம்மன் கோயிலுக்கு போய் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் அபிஷேகத்துக்கும் கொடுக்கலாம் ஒன்று. அடுத்தது அதே ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்திருந்தாங்க அப்படின்னா ஒன்பது வாரம் சிவனுக்கு பில்வத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வரணும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ருது ஆயிருந்தாங்க அப்படின்னா ஏழு வாரம் முருகனுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அடுத்தது சனிக்கிழமை அதே மாதிரி ருது ஆயிருந்தாங்க அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அல்லது நல்லெண்ணெய் தீபமும் போடலாம். இது மாதிரி போடும்போது பிற்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வராமல் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறனால அதுக்கு உண்டானதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சிவாய நம.